சார், தேர்தல் ஆணையம் அன்புமணிக்கு தான் அவருக்கு தான் லெட்டர் வந்து தலைவராக அங்கீகரிச்சுக்கிறாங்க. அருள் எம்எல்ஏ நீக்கப்பட்ட அருள் எம்எல்ஏ வந்து கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு அவங்க தரப்புல சொல்றாங்க சார்.
தேர்தல் ஆணையம் என்பது நாங்கள் தான் தெளிவாக சொல்றோம். அந்த புத்தகத்தை எடுப்பா. தேர்தல் ஆணையத்தை தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம், தொடர்ந்து சொல்லி வருகிறோம். 2028/5/2022 ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக அன்புமணி அவர்கள் நியமிக்கப்பட்டார். அவருடைய பதவி காலம் 27/5, அதாவது 27 27/5/2025, 3 ஆண்டுகளிலே முடிவுற்றது. இதுதான் எங்களுடைய கட்சியினுடைய விதி. ஆனா இதையெல்லாம் மறைத்து தவறான, அதாவது தேர்தல் ஆணையத்துக்கு தவறான செய்தியை கொடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா பாருங்க, எவ்வளவு ஒரு மிகப்பெரிய குற்றத்தை செய்திருக்கிறார்கள். இது எப்படின்னா, அவங்க வந்து என்ன போய் நீக்கிறதுக்கு, என்னை கட்சியை விட்டு நீக்குவதற்கு அதிகாரம் படைத்தவர் மருத்துவர் ஐயா மட்டும்தான். மருத்துவர் ஐயா அவர்களுக்கு மட்டும்தான் என்னை கட்சியை விட்டு நீக்கிற அதிகாரம், வேற யாருக்கும் இல்லை.
உங்க மேல நீங்க மறுபடியும் கட்சி கொடியை பயன்படுத்தினா உங்க மேல வழக்கு பதிவு செய்யப்படும்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல.
சார், அவங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. எங்க பெற்றெடுத்த தந்தை இந்த இயக்கத்தை உருவாக்கி 46 ஆண்டு காலம் உருவாக்கி உழைத்த தலைவர் அவரே கண்கலங்கி என்னிடத்திலே என் உயிர் ஒன்ன தவிர எல்லாத்தையும் புடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கடலூர் கூட்டத்திலே ஐயா அவர்கள் கண்கள் கலங்கி அந்த அழுத காட்சி ஒரு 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 வன்னிய மனசு, ஒரு ஒரு அனைத்து சமுதாய மக்கள் மனசையும், குறிப்பாக பெண்கள் மனதை அப்படியே குத்தி கிழிச்சிருக்குது, குத்தி கிழிச்சிருக்குது. இப்ப அவங்க கேக்குறாங்க, பெத்த அப்பாவுக்கு நான் சொன்னேனே, எம்ஜிஆர் அவர்களுக்கு, புரட்சி எம்ஜிஆர், கலைஞர் அவர்கள், ஜெயலலிதா அம்மா அவர்கள், இன்றைய முதலமைச்சர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள், முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்கள், அவர்களிருந்து இன்னைக்கு எல்லா தலைவர்களையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்பா அம்மாவை அந்த அளவுக்கு மதித்தவர்கள். அப்படியெல்லாம் மதித்தவர்கள் தான் இன்றைக்கு தலைவராக மிளிர்ந்திருக்கிறார்கள். இன்னைக்கு என்ன பேஸ்புக்லையும் தொலைபேசிலையும் 2 நாளா கேவலமா பேசுறாங்க. நான் ஒரு பந்து, என்னை அடிக்க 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 எந்திரிச்சுக்கிட்டு தான் இருக்கும். கோழை நாய்களே, ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், என்ன ஒன்னும் பண்ண முடியாது. மருத்துவர் ஐயா என்ற ஒரு தெய்வம் எனக்கு பக்கபலமாக துணை நிற்கிறார்கள். அவர் கண்ணீருக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். என்ன நீங்க என்ன குடும்பத்தை பத்தி பேசுறது, அவனை பத்தி பேசுறது, இவனை பத்தி பேசுறது, அதுக்கெல்லாம் நாங்க என்ன பயந்துக்குமா என்ன? டேய், உன் உடம்புல ஓடுற ரத்தம் தானே என் உடம்புல ஓடுது.
Facebookல பேசுற, Facebookல பேசுற. நானும் இந்த எம்எல்ஏ பதவி வருவதற்கு முன்பு 1000 ஆட்டம் ஆடணும் தான். எம்எல்ஏ பதவி வந்த பிறகு நான்லாம் ஐயாவுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு அடக்கி வாசிக்கிறோம். புரியுதா? இந்த Facebookல போடுறது, போடுறதெல்லாம் அதெல்லாம் நிறுத்திக்கங்க. அதெல்லாம் என்னுடைய செயல்பாட்டையும் மருத்துவர் ஐயா அவர்கள் மீது நான் வைத்திருக்கிற அன்பையும் அவர் மீது வைத்திருக்கிற பக்தியையும் ஒரு கடுகளவு கூட பிசகாது. மீண்டும் சொல்லுகிறேன், ஐயா அவர்கள் அன்னைக்கு ஏங்க இந்த கட்சியை உருவாக்கின தலைவருங்க அன்னைக்கு அழுதாரு பாத்தீங்கல்ல, ஐயோ என் உயிர் ஒண்ணு தவிர எல்லாத்தையுமே புடுங்கிட்டாங்களே, நியாயமா தர்மமா அப்படின்னு சொல்லிட்டு ஐயா பேசின பேச்சு நீ கேட்டீங்க தானே, கேட்டீங்க தானே. ஒரு இத உண்மையான தஸ்தாவேஜுகளை கொடுத்து இந்த கட்சியை நீங்க வாங்கியிருந்தா சந்தோஷமா நாங்க ஏத்துக்கிறோம், பரவாயில்ல அப்படின்னு. இந்த கட்சியை உழைச்ச உழைப்பு அன்புமணிக்கு என்ன ஏதாச்சும் இருக்கா? எதுவுமே இல்லை. அவர் முழுக்க முழுக்க வியர்வையை, ரத்தத்தை வியர்வையாக சிந்தியவர் ஐயா. அவர்கிட்ட இருந்து பொய்யான டாக்குமெண்ட்ஸை கொடுத்து நீங்க அதை பிடிங்கி விட்டு இப்படி பண்றதுங்கிறது நியாயமற்றது. அதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம். நான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடியை தொடர்ந்து பயன்படுத்துவேன். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நான். பாட்டாளி மக்கள் கட்சி கொறடா என்பதை சட்டமன்ற செயலாளரும் சபாநாயகரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா அதுல இவங்களுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. தேர்தல் ஆணையம் உத்தரவுலாம் போடல, கடிதம் கொடுத்திருக்குது. என்ன கொடுத்திருக்குது? நீ கோர்ட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்ல. இந்த மாதிரி அவர்கள் கொடுத்த ஆவணங்களின்படி, யார் கொடுத்த? அன்புமணி தரப்பு கொடுத்த ஆவணங்களின்படி ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் இருக்குது. ஆனா அது பொய்யான ஆவணம், ஆவணமே பொய். அந்த பொய்யான ஆவணங்களை கொடுத்து வாங்கியிருக்காங்க. இதுல உங்களுக்கு கிளாரிபிகேஷன் இருந்தால் நீங்க நீதிமன்றத்தை நாடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் நீதிமன்றத்தில் போட்டுட்டோம், வழக்கை தொடர்ந்து விட்டோம். அதற்காக ஒரு குழு டெல்லியிலே தங்கி எங்களுடைய கட்சியினுடைய கௌரவ தலைவர் அண்ணன் GK மணி எம்எல்ஏ அவருடைய தலைமையிலே ஒரு குழு ஒரு சட்ட போராட்டத்தை அங்கே இருந்து தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக மருத்துவர் ஐயா வெற்றி பெறுவார், நாங்கள் வெற்றி பெறுவோம்.